Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன video பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான shopping தான். யூஸ்வலான ட்ரெஸ் shopping, க்ராசரி shopping அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம இன்றைக்கி நர்சரிக்கு போக போகிறோம் plants வாங்கிறதுக்கு. எங்கள் அத்தைக்கும் ஹஸ்பண்ட்க்கும் பிளான்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயுமே நிறைய plants இருக்குது. நாங்கள் முன்னாடி வந்து கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் plants வாங்கி. சும்மா இடையில ரோட்டில் பார்க்குறது அப்படிலாம் எங்கள் அத்தை வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு நர்சரிக்கு போய் என்னென்ன செடிலாம் வாங்குறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே போனதுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக அப்படியே க்ரீனிஷாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய குட்டி குட்டி செடிங்க எல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் போன பிளேஸ் வந்து சென்னை க்ரீன் nursery garden மாதாவரத்தில் இருக்குது. இங்கே நம்ம சீட்ஸு, மண் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட் நம்ம வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இதெல்லாமே இந்த அழகுக்கு வைக்கிற கேக்டஸ் அந்த மாதிரி இது டேபிளில் அழகுக்கு நிறையா வைப்பாங்கள்ல அந்த மாதிரி இதுதான் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் ஒரு 2-3 டைம் இது வாங்கி வச்சு ட்ரை பண்ணோம். பட் வந்து அந்த அளவுக்கு வரல, கொஞ்ச நாளே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு லைட்டிங்கும் அதுக்கு பற்ற மாட்டேங்குது. எங்களுக்கு ரூம்குள்ளெல்லாம் கூட வச்சு செடி வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு அந்த கரெக்டான அதுக்கான லைட்டிங் அந்த இது வந்து ரூம்குள்ளே சரியாக வரல வெளிச்சம். இப்போ வந்துட்டு எங்கள் விண்டோவில் சரி ஏதாவது விண்டோவில் வைக்கிற மாதிரி செடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. நாங்கள் ஆல்ரெடி எங்கள் வீட்டு ரூம் வாசலில் மணி பிளான்ட்டு அந்த மாதிரி செடிலாம் வச்சுருக்கோம். அதெல்லாமே நம்ம மணி பிளான்ட்லாம் காலையில் நம்ம எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அப்படியே க்ரீனிஷாக ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் சில நேரம் அதை பார்க்குறதுக்கே. அதே மாதிரி ஏதாவது ஒரு பூவோ செடி நம்ம வச்சு அது பூத்து காய்ச்சதுன்னா அதை பார்க்குற ஃபீல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நம்ம ரொம்பவே ரசிக்கலாம். இவ்வளோ அழகாக பூத்துருக்கே நம்ம வச்ச செடியில் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேயுமே நிறைய ரோஸ் செடிலாம் இருந்தது. நிறைய கலர்ஃபுல்லான ரோஸ் செடி அப்படிலாம் இருந்தது. அப்புறம் நிறைய அழகுக்கு வைக்கிற செடி, வீட்டுக்குள்ளே வைக்கிறது, வெளியில் வைக்கிறதுன்ட்டு நிறையவே செடிகள் இருந்தது. இது வந்துட்டு செம்பருத்தி செடி. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ரெட் கலர் செம்பருத்தி செடி இருக்குது. அப்புறம் அடுக்கு செம்பருத்தி அது எல்லாமே இருக்குது. அது ரொம்ப அழகாக பூக்கும். அது பூக்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பூக்கும்போது நாங்கள் பறித்து கொண்டு சாமி பூஜை ரூம்லலாம் வைப்போம். இது வந்துட்டு பச்சை மிளகாய் செடி. நிறைய பச்சை மிளகாய் காய்ச்சிருந்தது. அங்கே நிறைய பச்சை மிளகாய் செடி வச்சுருந்தாங்க. எல்லா செடியிலுமே பச்சை மிளகாய் நிறைய காய்ச்சிருந்தது. எங்கள் வீட்டில் பூக்கிற செம்பருத்தி, ரோஜா அதெல்லாமே நாங்கள் வந்து பறித்து சாமிக்கு வைப்போம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு அடுக்கு செம்பருத்தி பூ இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் ரெட் கலரில் பார்க்குறதுக்கு. அது வந்து என்னென்னா நாங்கள் கேட் கிட்டே வச்சுருக்கோம். அதனால அந்த செடி வந்து மொட்டு வரதுக்குள்ளேயுமே ரோட்டில் யாராவது பறிச்சுட்டு போயிடுவாங்க. அட என்னடா இது, அந்த செடியை பூக்க விடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா அது மொட்டு வரதுக்குள்ளேயே நாங்கள் இன்றைக்கி நாளைக்கு பூக்கும் அப்படின்னு எங்கள் அத்தை பார்த்து வைப்பாங்க. பார்த்தா முந்தின நாள் நைட்டே சாயந்தரமே யாரோ பறிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இது காலையில் அதை பூக்கிறத பார்க்கலான்னா அதுக்குள்ளேயுமே பறிச்சுட்டு போயிடுறாங்களே அப்படி இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லைட் கம்மியாக வளர்கிற மாதிரி செடிகள், அதாவது ரூம்குள்ளே வச்சு வளர்க்குற மாதிரி செடிகள். ஏன்னா வந்து ஒரு க்ரீன் கலரில் ஷேட் மாதிரி போட்டு இந்த செடியெலாம் வச்சுருக்காங்க. இது வந்து மணி பிளான்ட். அது வந்து அது அப்படியே மேலே படர்ந்து போகிறதுக்கு கூட அதுலேயே ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொரு செடி வீட்டுக்குள்ளே வளர்க்குற மாதிரி செடிகள் தான். இது வந்துட்டு அந்த அரளிப்பூ சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் மஞ்சள் கலரில் இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு வித் ரெட் கலந்த மாதிரி ஒரு கலரில் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து அந்த பஜ்ஜி மிளகா செடி, அப்புறம் குடமிளகாவும் இருக்குது. அதில் குடமிளகா செடி, அந்த பஜ்ஜி மிளகா செடின்னு நிறைய சின்ன சின்ன செடிங்க வச்சுருந்தாங்க. நம்ம என்ன செடி வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து காய்கறி செடியெல்லாம் நிறைய வாங்கலை, நாங்கள் வந்துட்டு பூச்செடிகள் தான் வாங்கினோம். இது வந்துட்டு மல்லிப்பூ, நிறைய மொட்டு வச்சு அழகாக பூத்து இருந்தது எல்லா செடியிலையுமே. இது வந்து கத்திரிக்காய். இப்போ நம்ம ஒரு செடி வாங்க போகிறோம்னா அதில் எது நிறைய காய்ச்சிருக்கு, நிறைய பூத்துருக்கு அப்படி பார்த்து தான் வாங்கணும். அப்போ தான் வந்துட்டு அது இன்னும் அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பூக்கும் காய்க்கும் அப்படின்னு சில நேரம் நம்ம வாங்குவோம். சில நேரம் ரோசஸ்லாம் பார்க்கறதுக்கு நிறைய பூத்துருக்கும் நம்ம வாங்கும்போது. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாளில் பார்த்தா பூக்கவே பூக்காது. அந்த மாதிரி கூட நிறைய இது ஆயிருக்கு. இங்கே நிறைய கத்திரிக்காய் செடி இருந்தது. இல்லை கருவேப்பிலை செடி பார்க்கறதுக்கே அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது. இதுவும் அரளிப்பூ செடி தான். எனக்கு நிறைய செடி பேர் அப்படியெல்லாம் தெரியாது. என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும், எங்கள் அத்தைக்கும் தெரியும். அவங்கெல்லாம் தான் இது இந்த செடி பாரு, அது அந்த செடி பாருன்னு எனக்கு எங்கள் அத்தை நிறைய சொல்லி தருவாங்க. இந்த செம்பருத்தி அழகாக பூத்திருந்தது, ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் என் ஹஸ்பண்ட் காமிச்சிட்டு இருந்தாங்க, அங்கே பாரு எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி. இங்கெல்லாம் வந்து பாட்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. என்னென்ன செடி வளர்க்குறதுக்கு என்னென்ன மாதிரி பாட்ஸ் நமக்கு எப்படி ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இது வந்துட்டு எங்களுக்கு என்ன செடின்னு தெரியல. உடனே ஹஸ்பண்ட் வந்துட்டு கூகுளில் ஃபோட்டோ எடுத்து அதை என்ன செடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது செடி தெரியலனா கூட இப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம். கூகுளில் போயிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போட்டோம்னா அது என்ன செடி அப்படின்னு நம்ம கீழே வந்து காட்டும். இது வந்து சிக்கிள் பாட் அப்படின்னு காட்டுச்சு. அது ஏதோ சென்னா வகையை சேர்ந்ததா அப்படி அவரை அந்த மாதிரி வகையை சேர்ந்ததுன்ற மாதிரி காமிச்சுது. ஆனால் எக்ஸாக்டாக கரெக்டான தமிழ் நேம் அதை எங்களுக்கு காட்டலை. இதெல்லாம் இட்லி பூ. எங்கள் வீட்டில் இது வந்து பிங்க் கலரில் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. எங்கள் அத்தை வந்துட்டு இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி எடுத்து வச்சுட்டு இது நான் வாங்க போகிறேன், இதில் நிறைய மொட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இதில் கற்பூரவள்ளி, முருங்கைக்கீரை, கனகாமரம் அந்த செடியெல்லாம் இங்கே நிறைய இருந்தது இந்த சைடு. இதெல்லாம் கற்பூரவள்ளி செடி. அதுக்கப்புறம் கனகாமரமும் எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் இருக்குது. அதனால இன்னும் ஒரு செடி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. நான் அப்புறம் வாங்கலை, வீட்டில் இருக்கிறதே போதும்ட்டு. கத்தாழை செடி, இது வந்து சங்குப்பூ. சீக்கிரமே எங்கள் வீட்டில் என்னென்ன செடிலாம் இருக்குன்றதையும் நான் வீடியோவில் காட்டுறேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடுங்க. இது வந்து கொய்யா மரம். இதெல்லாம் வந்து சின்னதுலேயே நிறைய பூ பூத்து காய் காய்ச்சிருந்தது இந்த கொய்யா மரத்துலலாம். அதுக்கப்புறம் இதில் துளசி செடி. அப்புறம் இது ரோஸ், ஒரு ஒயிட் ரோஸ் அழகாக இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறையா சிமெண்ட் தொட்டி மாதிரி இருந்தது. எல்லாமே நம்ம பெரிய சைஸு, சின்ன சைஸு, மண்பானை தொட்டி மாதிரி இந்த மாதிரி ஹேங் நம்ம வீட்டில் எங்கேயாவது தொங்க விடணும், அழகுக்கெலாம் நிறைய பேர் வீட்டிலலாம் தொங்க விடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்பேஸ் கரெக்டான இடம் இருந்ததுன்னா அதுக்கு ஹேங் பண்ணுற மாதிரி அப்படி எப்படி வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு இங்கே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறையவே இருந்தது. துளசி மாடம் கூட இருந்தது இந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் செட் பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி கலரில் சின்ன சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்கும் அப்படியே லைனாக அரேஞ்ச் பண்ணுறது, ஈவனாக வைக்கிற மாதிரி ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி கூட வாங்கி போய் நம்ம செட் பண்ணலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டி கண்ணாடி பாட்டில் கூட நம்ம சின்ன சின்ன செடிகள் வாங்கி வைக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே பார்த்ததுமே பீஸ் லில்லின்னு ஒரு செடி பார்த்தோம். அதை வந்து அழகாக தண்ணியில் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் தான் கீழே வச்சு மேலே ஒரு இது வர மாதிரி கீழே வந்து அந்த கண்ணாடியில் அழகாக அதோட வேர் வந்து அந்த தண்ணியில் ரொம்ப சூப்பராக தெரிஞ்சுது. அந்த செடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி தண்ணியில் வைக்கிறதுக்காக தேடிட்டு இருந்தோம் பாட்டை. ஆனால் அதுக்கே அவங்க வச்சுருந்த மாதிரி பாட்டு அங்கே எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. இந்த இடத்துலையுமே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அங்கே ஃபுல்லாக சிமெண்ட்டு பானை அந்த மாதிரி வச்சுருந்தாங்களே, இங்கே ஃபுல்லாக பிளாஸ்டிக். நம்ம ஜன்னலில் அப்படிலாம் தொங்க விடுற கூட இங்கே இருந்தது. நான் சரி எங்கள் ரூமில் ஒரு செடி வைக்கலாம், அப்போனா அது வந்து விண்டோவில் ஹேங் பண்ணுற மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தொங்க விடுற பாட் மாதிரி வாங்கினோம். இது அப்படியே தொங்க விட்டோம்னா, தொங்க விட்டு செடி வச்சோன்னா கீழே மண் அந்த தண்ணி ஏதாவது கொட்டிடக்கூடாதுல்ல, அதனால உள்ளே ஒரு பாட் மாதிரி வச்சுட்டு இதை வந்து வெளியில் வச்சுக்கலாம் பார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு இது தேடணும். ஸோ உள்ளே வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக், இன்னொரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி வாங்கிட்டு இதுக்குள்ளே வைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம். ஆனால் நாங்கள் இன்னும் என்ன செடி வாங்கலாம்னு டிசைட் பண்ணவே இல்லை. எங்கள் அத்தை ஒரு ரோஸ் செடி, அப்புறம் ஒரு மல்லி செடி இதெல்லாம் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பில் போடுறதுக்காக எடுத்து கொண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கினது இந்த பீஸ் லில்லி தான். பட் இது ரொம்ப டல்லாக இருந்தது. நாங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி கேட்டோம். அது வந்துட்டு 600 ருபீஸ் சம்திங் சொன்னாங்க. ஸோ அது கரெக்டாக நம்மளால் பார்த்துக்க முடியுமான்னு தெரியல. இது வந்து அங்கே வேலை செய்கிறவங்களோட பையன் ரொம்ப க்யூட்டாக இருந்தான். அதுக்கப்புறம் நான் வாங்கின பீஸ் லில்லி வந்து 150 ருபீஸ். பட் அது வந்து கொஞ்சம் வெயில் ஆல்ரெடி டல்லாக தான் இருந்தது. ஸோ அது எங்கள் வீட்டில் வந்து வளருமா என்னன்னு எனக்கு டவுட்டு தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் நடந்து போனால் மண் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற செடிக்கும் இப்போ வாங்கிக்க செடிக்கும் மண் தேவைப்படுது. அதனால எங்கள் அத்தை கொஞ்சம் மண் தேவைப்படுது, போய் மண் வாங்கிட்டு வந்துடலாம் நாங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு போனோம். இதுவும் அந்த நர்சரியோட சேர்ந்த இடம் தான் போல இருக்குது. இங்கேயுமே நிறைய செடிகள் இருந்தது. ஆனால் இங்கே ஆட்களே யாருமே இல்லை. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களை பார்த்து இந்த மாதிரி எங்களுக்கு மண் வேணும் அப்படின்னு கேட்டோம். அங்கே ஆல்ரெடி மூட்டை பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு மண் மூட்டை வந்து 90 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இது வந்துட்டு வெறும் மண் இல்லாமல் இந்த செடி வளர்க்குறதுக்குள்ளே போடுவாங்கள்ல அந்த நார் அந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற மண் தான். நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வாங்கின செடி எல்லாமே காரில் ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வாங்கின செடியெல்லாம் வந்து செட் பண்ணணும்ல, எல்லாமே வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே வாங்கிட்டு வந்த மண்ணில் வந்துட்டு சில இது பாட்டிலே வச்சுட்டோம். சில செடியை வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சோம். நாங்கள் வாங்கின பீஸ் லில்லி வந்து உள்ளெல்லாம் கொஞ்சம் அழுவிதாக இருந்துச்சு. ரொம்ப டல்லாக இருக்கேன்னு பார்த்தா உள்ளெல்லாம் கொஞ்சம் வேறு அழுவிதாக இருந்தது. அதனால என் ஹஸ்பண்ட் வந்து அதை ரெண்டாக பிரித்து ஒரு தொட்டியில் வச்சு நம்ம ரூமில் ஒன்று தொங்க விட்டு பார்க்கலாம் வருதான்ட்டு, அப்புறம் இன்னொன்று ரூம் வாசலில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணாங்க. இந்த மாதிரி மண்ணெல்லாம் போட்டு அதை செட் பண்ணாங்க.
நாங்கள் வாங்கி வச்சுட்டோம். பட் வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப டல்லாக தான் இருந்தது. இது எப்படி வளரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் வளருதான்ட்டு. வளர்ந்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. ம், இல்லை கீழே மாற்றுங்க, மேலே மாற்ற.
அதுக்கப்புறம் இது வந்துட்டு அந்த பெரிய பை மாதிரி வாங்கினோம். இதில் ஒரு ரோஸ் செடி எங்கள் அத்தை வந்துட்டு பெருசாக வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து அது இருக்கிற இதுலேயே வந்தால் வேர்லாம் வெளியில் வந்துருச்சு. ஸோ ஒழுங்காக வளராதுன்னு சொல்லி இந்த இதில் அதை மாற்றிட்டாங்க. ஆனால் இது வந்துட்டு செடி அப்படியே பிச்சு வச்சோன்னா வந்துட்டு பிஞ்சிரும், வேறு அடியில் வரைக்கும் வந்தனால பிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அந்த டப்பாவை உடச்சி அதை அப்படியே தூக்கி வச்சாங்க. எங்கள் அத்தையும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் அதை செஞ்சாங்க. இந்த செடியெல்லாம் எப்படி பூத்துது அப்படின்றத சீக்கிரமே நான் இன்னொரு vlogல காட்டுறேன். இன்றைக்கி நம்மளோட இந்த nursery shopping vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சீக்கிரமே இந்த plants பற்றின அப்டேட்லாம் நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.